இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஜேர்மனில் இருக்கிற அக்கா ஒரு ஆள் வந்து எங்கள்கிட்ட பொருட்கள் சொல்லியிருந்தவ. அவள் வந்து இப்போ ஸ்ரீலங்காவுக்கு தான் வந்திருக்கிறா. ஏதோ நிலாவர கிணத்தடியோ எங்கேயோ ஒரு இடம். இப்போ வந்து பொருள்களை வந்து எடுக்க வர போகிறா. அதனால் நாங்கள் இந்த கட்டிங்கை போடுவோம் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுவோம் பண்ணிட்டு சொல்ல வந்திருக்கிறோம். வாங்க இப்போ நாங்கள் என்னென்ன பொருள்கள்னு பார்க்கலாம். இது வந்து முட்டைமா வந்து 3 கிலோ கேட்டிருந்தது. ஒவ்வொரு ஒரு கிலோ பேக்கெட்டாக பேக் பண்ணி வச்சுருக்கிறேன். அதோட கறித்தூள் வந்து 3 கிலோ ஒவ்வொரு ஒரு கிலோவாக பேக் பண்ணி வச்சுருக்கிறேன். பத்தியத்தூள் வந்து 1 கிலோ அரை அரை கிலோவாக பேக் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து அந்த இறைச்சி சரக்கு, இறைச்சி கறிகளுக்கெல்லாம் போடக்கூடிய வாசனை தூள் வந்து அதுவும் 1 கிலோ கேட்டிருந்தவா பேக் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து சத்து மாவும் 2 கிலோ கேட்டிருந்தவா அதையும் நான் பேக் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டுத்தூள் அது வந்து அரை கிலோ. இது தட்டை வடை வந்து 1 கிலோ அரை அரை கிலோவாக பேக் பண்ணி வச்சுருக்கிறேன். இவ்வளோ வந்து அந்த அக்கா கேட்டிருக்கிறா. இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கும் தேவையானு நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நான் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இவ்வளோ வந்து நம்ம வந்து இப்போ எடுக்க வர போகிறோம். நாங்கள் இந்த கட்டிங்கை எல்லா கட்டிங்குமே நாங்கள் போடுறபடியாக இதையும் எல்லாத்தையும் தவற விடாமல் போடுறோம். சில பேர்கிட்ட போடாமலும் விடுவோம். அது இப்படி அவசரம் அவசரமாக யாரும் வந்து பொருளை டக்குன்னு கடிச்சிடமாட்டா எடுத்து கொடுத்து விட்ருவோம். சில பேர் அதே இதாக நிப்பி நம்ம எங்களையும் போடுங்கன்னு சொல்கிறபடியாக நாங்கள் போடுறோம். ஓகே, இவ்வளோ தான். தம்பி இனிமேல் சத்தம் போட்டு கொண்டிருக்கிறான். ஓகே, நாங்கள் இனிமேல் என்ன சாப்பாடு போய் பார்த்துருவோமா? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போகிறோம் என்று சொன்னால் பருத்தித்துறை தட்டவடை, பருத்தித்துறை முறைப்படி தட்டவடை தான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அது வந்து என்னுடைய பிஸ்னஸ் கூட, அதுதான் இப்போ என்னுடைய முதல் முயற்சி. அந்த தட்டவடையால் தான் நான் இப்போ இன்றைக்கு இப்படி வந்திருக்கிறேன். ஓகே, இன்றைக்கு அந்த தட்டவடையை தான் இன்றைக்கு செய்து காட்ட போகிறேன். ஏனென்று சொன்னால் அந்த தட்டவடையை வந்து இந்த உறவுகள் வந்து என்னிட்ட கேட்டிருக்கணும், கொஞ்சமாக செய்து காட்டுங்க அக்காண்டு. நான் 2 முறை ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கிறேன். அதை வந்து நான் பெருசாக பிஸ்னஸுக்கு செய்யக்குள்ளே எடுத்து போட்டிருக்கிறேன். இன்றைக்கு வந்து உங்களுக்கு ஒரு சுண்டில் இது வந்து உங்களுக்கு பயிற்சி வகுப்பாக தான் இன்றைக்கு இதை உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். ஒரு சுண்டு உளுந்தில் எவ்வளவு மாவு என்ன மாதிரி அவிச்சமா, என்ன மாதிரி கோதுமை மா, எவ்வளவு வெங்காயங்கள், எவ்வளவு இதுகளெல்லாம் போடுறேன்னு சொல்லி உங்களுக்கு இன்றைக்கு செஞ்சு காட்ட போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியாதவர்களும் தெரிஞ்சு செய்யக்கூடியதாக இருக்கும் இந்த பருத்தித்துறை தட்டவடையை. கண்டிப்பாக பாருங்க. அதனால் அந்த யார் கேட்டேன்னு சொல்லி நான் பேர்கள் சொல்ல வர இல்லை, என்னுடைய உறவுகள் என்னுடைய கமெண்டில் எழுதியிருந்தவையால் அதனால் நான் அதை டக்குண்டு போட்டுருவோன்னு நான் நினைச்சேன். ஏன்னு சொன்னால் அந்த என்ன சொல்கிற டெய்லி செய்கிற தட்டவடை தானே, அப்போ நான் அந்த வீடியோவை கையோடையே செய்து போடுவோம்னு.
தீபாவளியும் பெறுது.
தீபாவளியும் வருது, அதனாலையும் டக்குண்டு இந்த தட்டவடையை நீங்கள் பார்த்து டக்குண்டு செய்து சாப்பிடலாம். வர்ற உறவுகளுக்கெல்லாம் கொடுக்கலாம், கொள்ளலாம். இன்னும் தெரிஞ்சிருக்கிறது இன்னும் ஒரு நல்லது. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரியே தீபாவளிக்கு எல்லா ஸ்வீட்டுகள் ஐட்டங்கள் அதில் இதுகள் எல்லாமே போட்டு கொண்டு இருக்கணுன்றதுக்காக என்னுடைய தொழிலையும் இப்போ உங்களுக்கு தொழிலை என்ன உங்களுக்கு ஒரு பயிற்சி வகுப்பாகத்தான் இதை இன்றைக்கு வட்டிவாக அறுத்துறுத்து உங்களுக்கு வட்டிவாக நீட்டாக சொல்ல போகிறேன். கண்டிப்பாக தெரியாதவர்களும் இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே, அடுத்தது இன்னும் இன்னும் வேறு வேறு உறவுகள் கனகன இதுகள் கேட்டிருக்கிறீங்கள் சாப்பாடுகள். நான் கண்டிப்பாக அதையும் செய்து போடுவேன். சில சில இதுகளால் எனக்கு பாசல்கள் வேலைகளால் நினைச்ச உடனே அதுகளை செய்யலாண்டு போட்டு டக்குன்னு நான் தெரிஞ்சதில் டக்குன்னு செய்துட்டு போகிறேன். நான் கண்டிப்பாக உறவுகளுக்காக நான் எல்லாமே செய்து போட தயாராக இருக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு தெரியும். அந்த நீத்து பூசணிக்காயில் கேட்டிருக்கணும் ஒரு ஆக்களில் என்னது ஸ்வீட்டா என்னது அதுவும் ஒரு இனிப்பு தான், அது கேட்டிருக்கணும். மற்றது வேறு எல்லாம் கணக்காக கேட்டிருக்கிறேன். கண்டிப்பாக நான் போடுவேன். எனக்கு எல்லாம் ஞாபகம் எழுதி வச்சிருக்கிறேன். நான் ஒன்று ஒன்றா செய்து போடுவேன். அதோட என்னட்ட உறவுகள் வந்து கனகன சாப்பாட்டு பொதிய வேண்டி கொண்டு போயிருக்கணும். அதோட தூளுகள் அரிசி மாக்கள் எல்லாம் வேண்டி கொண்டு போயிருக்கணும். அவியல் வந்து எல்லோருமே எடுத்து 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 எனக்கு சரியான இதுகளை சொல்லுவினோம். அப்படி டேஸ்ட்டாக இருக்குது, தாங்கள் சமைச்சு சாப்பிட்டுட்டோம். உண்மையில் அவ்வளவு கவரைக்குள்ளே எனக்கு சரியான ஒரு இது வாரது. இன்றைக்கு வந்து எனக்கு மெசேஜ் மூலம் போட்ட நெடுதலும் போடுற மெசேஜ் மூலம் நாங்கள் வந்து குரல்களை காட்டக்கூடாது போட்டு நாங்கள் போடுறதில்லை. இன்றைக்கு யாருண்டே தெரியாமலுக்கு உங்களுக்கு இந்த இதை போட்டு உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கோ.
ஹலோ, வணக்கம் சரவணன் தர்மினி. நான் மதியக்கா கதைக்கிறேன். என்னண்டா உங்களோட வாங்கின தூள் சூப்பர் சூப்பர். நான் இப்போ சமைக்க துவங்கிட்டேன், நல்ல டேஸ்டாக இருக்குது. மற்றது உங்களோட அரிசிமா சூப்பர் நல்லா இருக்குது. எனக்கு பிடிச்ச மாதிரியே அமைஞ்சிட்டது, நல்லா இருக்குது. மற்றது என்ன உளுத்தமாவும் உருவாயும் இன்னும் பாவிக்கல, பாவிச்சுட்டு சொல்கிறேன், அதுவும் நல்லா இருக்குமென்று தான் நினைக்கிறேன். நான் இப்போ எங்கள் வேலைக்குள்ளே உங்கள்கிட்டயே நான் எடுப்பேன். ரொம்ப ரொம்ப நன்றி சரவணன் தர்மினி, எனக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்து தந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஓகே ஓகே, பாய்.
பார்த்தீங்களா, இப்படி உறவுகள் சொல்லிக்குள்ளே இன்னும் எங்களுக்கு பெரிய சந்தோஷமாக தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு இதை இன்றைக்கு போட்டு காட்டணுமென்று போட்டு காட்டியிருக்கிறேனே தவிர மிச்சம்படி ஒன்றுமே இல்லை. போனேன் இப்படி பிடிச்சி நான் சொன்னால் இந்த மைக்கில் வந்து இந்த சவுண்ட் கேட்கணுமென்றதுக்காகத்தான். ஓகே, இதே மாதிரி நீங்களும் எதுவும் நீங்கள் நம்பிக்கை வச்சு என்னோட கேட்குறேன்னு சொன்னால் நீங்கள் கேட்கலாம், பிரச்சனை இல்லை. அடுத்தது வந்து இப்போ வந்து நாங்கள் அந்த பருத்தித்துறை தட்டவடையை வந்து எப்படி செய்யலாமென்று பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ளே புதுசாக வாருங்களேன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனை ஒருக்கா கிளிக் பண்ணிவிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். இந்த உளுந்து வந்து நான் வடிவாக கருத்த கோது உளுந்து தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளையாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து நான் வந்து 2 மணித்தியாலமாக ஊற வச்சு வடிவாக கழுவி நீட்டாக எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு சுண்டு எடுத்துருக்கிறேன். உங்களோட சுண்டு கணக்கில் ஒரு சுண்டு, அதாவது 1/4 கிலோ உளுந்து எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்கோ. அதோட இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சைமா வந்து 2 சுண்டு, பச்சைமா 2 சுண்டு, அவிச்சமா வந்து ஒரு சுண்டு, பச்சைமா 2 சுண்டு, அவிச்சமா ஒரு சுண்டு. அதோட வந்து வெங்காயம் நீங்கள் கணக்க போட்டிங்கன்னு சொன்னால் கருக்கும், அதனால் பம்பா வெங்காயம்னு சொன்னால் 1 போடுங்கோ, சின்ன வெங்காயம்னு சொன்னால் 50 கிராம் போடுங்கோ. மற்ற இஞ்சால தேவையான அளவு கருவேப்பமில்லை குட்டி குட்டி இப்படி இந்த குருணியாக வெட்டி வைக்கணும். அதே மாதிரி வெங்காயமும் நல்ல குருணியாக வெட்ட வேணும். அதோட இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரகம், இதை கணக்கு சொல்லிடாது உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு சுண்டு இதுக்கு இவ்வளவு பெருஞ்சீரகத்தை நீங்கள் போடுங்க. மற்றது வந்து உப்பு வந்து நான் இப்போ போடைக்குள்ள உங்களுக்கு காட்டுவேன், எவ்வளோ அளவுன்னு சொல்லி உங்களுக்கு போடைக்குள்ள காட்டுவேன். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டிலேயே எண்ணெயை விட்டு ஆயத்தமாக வச்சுருக்கிறேன். இஞ்சால தண்ணி அளவாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அளவாண்டி இப்போ தண்ணின்ற கணக்கு நான் சொல்ல இயலாது. ஏன்னு சொன்னால் நீங்கள் விட்டு விட்டு எப்படி ரொட்டியை குழைக்கிறீங்களோ அந்த மாதிரிக்கு குழைச்சிடுங்கோ. இப்போ வந்து நாங்கள் முதல்ல ஒரு சட்டியை இப்படி எடுத்துக்கொள்ளுவோம். அதில் வந்து உளுந்தை போட்டுக்கொள்ளுவோம் முதல்ல. இப்போ வந்து நாங்கள் உளுந்து வடிவாக போட்டுட்டோம் பாருங்கோ. நீங்கள் ரப்பர் பேசின்லேயும் குழைக்கலாம். நான் கூடுதலாக ரப்பர் பேசினில் தான் குழைக்கிறேன். நான் எதுவும் இப்போ என்னென்னு சொல்கிறது, பெரிய பிஸ்னஸ்களுக்குன்னு சொன்னால் இப்போ வந்து சில்வர் கிண்ணியில் எடுத்துருக்கேன். நீங்கள் எதுலேயும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது வந்து நாங்கள் இப்போ பச்சை மாவை இதுக்குள்ளே கொட்டிக்கொள்ளுவோம். இப்போ அடுத்தது வந்து நாங்கள் அவிச்ச மா பார்த்தீங்களா, பச்சை மாவுக்கும் அவிச்ச மாவுக்கும் கொஞ்சம் தெரியுது வித்தியாசம். அவிச்ச மா போடுறேன். நான் சொன்ன அளவாகவே எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கோ. இப்போ வந்து வெங்காயத்தை போடுவோம். அடுத்தது வந்து நாங்கள் கருவேப்பமில்லையை போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க பெருஞ்சீரகம் இப்போ இந்த இவ்வளவு போடுறோன்னு கேட்கக்கூடாது. இந்த பாருங்க கவுட்டு காட்டுறேன். இந்த இவ்வளவு பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ அடுத்தது வந்து நாங்கள் பாருங்கோ இந்த தனி மிளகாய் தூளை அதில் அங்கால எடுத்து வச்சுட்டு மறந்து போயிட்டேன். இதுதான் முக்கியமான பொருள் இந்த வடைக்கு, அதை சொல்லாமல் போனாச்சு. சரி பாருங்கோ, இப்போ வந்து இந்த தனி மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வெட்டு தூளும் எடுத்துக்கொள்ளலாம், ஆனால் நான் போடுறதை உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். தனி மிளகாய் தூள் இந்த பார்த்தீங்களா, மிளகாய் தூள்னு இருக்குது. தனி மிளகாய் தூள் அது வந்து சரியாக 60 கிராம் இந்த அளவால் தான் போட போகிறேன். 60 கிராம் நான் போடுறேன். நான் அந்த அளவை நான் வச்சிருக்கிறேன். நான் அப்போ இந்த இதுக்குள்ளே புல்லாக அடுத்தேன்னு சொன்னால் எனக்கு இதுக்கு காணும்.
அடுத்தது வந்து கடைசியாக நாங்கள் உப்பை போட்டுக்கொள்ளுவோம். உப்பை வந்து பாருங்கோ, இந்தா நான் சொன்ன அளவுக்கு இப்படி பயப்படாமல் ஒரு கை உப்பு போடுங்க. இந்தா இப்படி பயப்படாமல் ஒரு கை உப்பை போடுங்க. அப்படி நீட்டுக்கு எடுத்துட்டு ஒரு கை உப்பு போடுங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் வடிவாக நாங்கள் கலந்து கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நல்ல வடிவாக கலந்தாச்சு. இந்த வெயிலும் ஒரு பக்கம் நாங்கள் இருக்கிற இடத்துல இருக்கிறபடியாக லைட்டாக வெயிலாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து நாங்கள் எல்லாம் வடிவாக கலந்துட்டோம். உப்பெல்லாம் நல்ல வடிவாக கலக்க வேணும். இப்போ வந்து தண்ணி வேறுங்க, நான் அளவு சொல்லல, நீங்கள் இந்த உங்களுக்கு தெரியும் ரொட்டி குழைக்கிற அளவுக்கு குழைச்செடுங்கோ. அதனால் இப்போ நான் தண்ணியை விட்டு விட்டு கொஞ்சமாக குழைச்செடுப்பேன். பாருங்கோ, நல்ல வடிவாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு விட்டு வடிவாக அமர்த்தி குழைச்செடுக்கணும். டக்குன்னு கணக்க தண்ணியை விட்டுறாதேங்கோ. இந்த பார்த்தீங்களாண்டா உங்களுக்கே தெரியும். இந்த அளவளவாக தண்ணியை விட்டு விட்டு நல்ல வடிவாக குழைச்சிடுங்க. இந்த நல்ல இறுக்கமாகவும் குழைக்கக்கூடாது, நல்ல லூஸாகவும் குழைக்கக்கூடாது. இந்தா இதே மாதிரியே நான் குழைக்கிற மாதிரி பார்த்து பார்த்து தண்ணியை விட்டு குழைச்சிடுங்கோ. டக்குன்னு உளுந்துக்கும் சில வழியில் தண்ணியோட போட்டிங்கன்னு சொன்னால் அதுலேயும் வந்து ஈரம் இருக்கிறதால வந்து எல்லாமே வந்து குழைச்சி போடும். அதனால் நல்லா நீட்டாக ரொட்டி குழைக்கிறத விட கொஞ்சம் இந்த ரொட்டி குழைக்கிற மாதிரி தான் இந்த உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும். இப்போ பார்த்தீங்களான்னு சொன்னால் இந்த வடையை நல்ல வடிவாக நீட்டாக நான் குழைச்சிட்டேன். இல்லை பார்த்தீங்களா உளுந்து எப்படி தெரியுதாண்டு. இந்த அது கையில் இப்படி ஒட்டும். அதுக்கப்புறம் நாங்கள் கையெல்லாம் கழுவிட்டு வந்து அப்புறம் நாங்கள் எண்ணெயை தொட்டு தொட்டு தான் இந்த உருண்டி எடுக்க போகிறோம். இப்போ எங்களுக்கு இந்த மாவு வந்து நல்ல வடிவாக ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து எங்களுக்கு மாவெல்லாம் நல்ல வடிவாக ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து நாங்கள் கையுக்கு எண்ணெயை பேர் எடுத்து வச்சுக்கேன். இந்த மாவோட விட்டு எண்ணெயை குழைச்சிடாதேங்கோ. ஏன்னு சொன்னால் இந்த வடை வந்து நல்லா கருத்துடும். அதனால் கையுக்கு தான் நாங்கள் எண்ணெய் பூச போகிறோம். இந்த கையுக்கு கொஞ்சமாக இந்த எண்ணெயில் தொட்டுட்டு இந்த சைஸ் பண்ண வேண்டியதுதான். நீங்கள் என்ன உங்களுக்கு என்ன எவ்வளவில் வடை வேணுமோ அவ்வளவில் சைஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த எண்ணெய் வந்து ஒரு 10 கிராம் அளவில் உருண்டை வரும். நான் எடுத்தேன்னு சொன்னால் அப்படியே அச்சோட்டா 10 கிராம் அளவில் உருண்டை இருக்கும். இப்போ வந்து இப்படி ஒரு ரேத்தட்டில் இப்படி இப்படி எடுத்து எடுத்து போட வேண்டியதான். நுள்ளி நுள்ளி நான் வந்து டெய்லி எடுத்து எடுத்து எனக்கு நல்லா பழகிட்டு அதனால் நான் எடுத்தால் அப்படியே சரியாக வரும் உருண்டை. திருப்பி நடுவரும் எண்ணெய்களை கை வைக்கக்கூடாது. ஒரு 4-5 உருண்டை எடுத்து போட்டு திருப்பி எண்ணெயில் ஒருக்கா தொட்டு போட்டு திருப்பி நாங்கள் எடுக்க வேண்டியதான் உருண்டையை. இந்தா இப்போ எனக்கு ஒருக்கா எண்ணெயில் தொடுறேன். இந்தா இப்படியே அப்படியே எடுக்க வேண்டியதான். இந்தா பார்த்தீங்க உங்களுக்கே தெரியும் பார்த்தா.
இப்போ வந்து நாங்கள் இதே மாதிரி உருண்டை ஃபுல்லாகவே எல்லாம் எடுத்து முடிப்போம். சொன்னால் வீடியோ வந்து கூடிடும், அதனால் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு முதலே சொல்லிட்டேன். இப்போ வந்து நாங்கள் ஒன்று ஒன்றா இப்படி எல்லா உருண்டையும் எடுத்துட்டு நாங்கள் ரொட்டி மேக்கரில் தான் இப்போ நாங்கள் இந்த வடையை தட்டி எடுக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் முழு உருண்டையும் எடுத்து போட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா உருண்டையும் எடுத்துட்டேன். 2 ரேயில் நான் உருண்டை எடுத்து வச்சுட்டேன். பார்த்தீங்களா, சடார் சடாரண்டு உருண்டை எடுத்தாச்சு. இனிமேல் வந்து நாங்கள் இதை ரொட்டி மேக்கரில் தட்டி எடுப்போம். இப்போ வந்து நான் ரொட்டி மேக்கரெல்லாம் சூடாக போட்டுட்டேன். இப்போ வந்து அப்படியே நான் நிப்பாட்டாமல் தான் அடிக்க போகிறேன். இப்போ வந்து ஒவ்வொரு ஒரு உருண்டையாக எடுத்து வச்சு ஒவ்வொன்று ஒன்று ரெண்டு ரெண்டாக வைக்க போகிறேன். வாங்க எப்படி ரெண்டு ரெண்டாக வைக்கலாம்னு பார்க்கலாம். இந்த ரொட்டி மேக்கர் இருந்தால் உங்களுக்கு நல்லா ஈஸியாக நீங்கள் வடையை தட்டி கொள்ளலாம். இப்போ எல்லாம் முந்திய மாதிரி பேணி சுண்டு அது எல்லாம் எடுக்க தேவையில்லை. இப்போ பாருங்க, நல்லா ஹீட் ஆகிட்டுது. இப்போ வந்து நாங்கள் ரெண்டு உருண்டை எடுத்து இனிமேல் வந்து எண்ணெய் தொடக்கூடாது கையில். அந்த முதல் எடுத்த எண்ணெயோடைய கையில் ஒரு எண்ணெயும் இருக்கக்கூடாது. இப்போ வந்து நாங்கள் ரெண்டை வச்சு கொள்ளுவோம். வச்சுட்டு இப்படி அமர்த்த வேண்டியதான். பார்த்தீங்களா எப்படி வடை வந்திருக்கண்டு, சூப்பர். பார்த்தீங்களோ, இந்த அளவு இப்படி ஒரு பட்டியில் போட்டுக்கொண்டீங்கன்னா இந்த வேர்க்காமலுக்கு போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து நாங்கள் திருப்ப வந்து இப்போ பாருங்க, இந்த இப்படி உண்டு இப்படி உண்டு இப்படி வச்சுட்டு இப்படியே பார்த்தீங்களா இந்த அளவு அப்படியே தட்டுப்பட்டியிலேயே போட வேண்டியதான். தட்டுப்பட்டியில் போட்டிங்கன்னு சொன்னால் வேர்க்காமல் வரும். ரே இழுக்கலையான்னு சொன்னால் சில வேலையெல்லாம் கீழால் வேர்க்க வலிக்கிட்டோம். இஞ்சால காட்டுங்க, இந்தா பார்த்தீங்களா தனித்தனியாக வருது. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது சில வேளையில் இந்த இப்படி பிக்கும், அந்த சூடு கூடினா இப்படி பிக்கும். அதனால் நாங்கள் அதையும் பேர்ந்து வச்சு திருப்பி எடுத்து போட்டு அடிக்கலாம். இதை இப்படி எடுத்து போட்டு இந்தா இப்போ கொஞ்சம் சுடுவது அடுத்ததாக நான் வச்சு உங்களுக்கு அடித்து காட்டுறேன். இது வந்து ரொட்டி மேக்கர் வந்து சூடு கூடினால் அப்படி செய்யும் சில வேளையில். இப்போ பாருங்க, இப்போ வந்து இப்படி ஒரு காமாற்றி போட்டு அப்படி எடுக்க வேண்டியதான். இந்தா பார்த்தீங்களா, பார்த்தீங்களோ எப்படி தட்டை வடை சூப்பராக வருதாண்டு. இப்போ வந்து இதுக்குள்ளே நாங்கள் தட்டுப்பட்டியில் போட்டு இப்போ அந்த பிஞ்ச வடை இருக்குது தானே, அதையெல்லாம் நீங்கள் சும்மா வீணாக வேஸ்ட்டுன்னு நினைக்கக்கூடாது. இந்தா இதை இப்படி இப்படி கொஞ்சம் மேலால் உயர்த்திட்டு இந்தா இப்படி வச்சுட்டு இப்போ நாங்கள் ரொட்டி மேக்கரில் இதை வைக்க போகிறோம். இந்த கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இப்போ வரும் பாருங்க, பாருங்க இந்தா பார்த்தீங்களா எங்களுக்கு அந்த வடையும் ரெடி ஆயிட்டுது.
பாருங்கோ, இப்படியே அடித்து அடித்து கொண்டே இருக்க. நாங்கள் தட்டுப்பட்டியில் இவ்வளவு அடிச்சிட்டேன், ஒரு ரே அடிச்சிட்டேன். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு ரே அடிக்க கிடக்குது. இனிமேல் வந்து நாங்கள் இப்படியே ஃபுல்லாக எல்லாத்தையும் அடிப்போம். என்ன ஓ ஃபுல்லாக அடிப்போம்.
அடித்து போட்டு பார்ப்போம்.
அடித்து முடிச்சு போட்டு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் எல்லா வடையும் தட்டி முடிச்சிட்டோம். இந்த பார்த்தீங்களா, கடைசியாக ஒன்று இருந்தது, எல்லாமே தட்டி முடிச்சிட்டேன். இப்போ வந்து நாங்கள் இதுமாதிரி ரொட்டி மேக்கரை நிப்பாட்டி போட்டு இஞ்சால வந்து நாங்கள் லஞ்சிட் போட போகிறோம். என்னென்னு சொன்னால் லஞ்சிட் போடணும் மேலால், இல்லைன்னு சொன்னால் நாங்கள் பொரிச்செடுக்கிற கிடையில இந்த வடையெல்லாம் சுருண்டுச்சுன்னு சொன்னால் எண்ணெய்க்குள்ளே போடக்குள்ள சுருளும். அதனால் நாங்கள் இப்படி லஞ்சிட்டை மேலால் போட்டுக்கொள்ளுவோம். இந்த வடை சுருளாமல் இருக்கிறதுக்கு தான் இப்படி லஞ்சிட்டை போடுவோம். இப்போ வந்து நாங்கள் முதல்ல அடுத்தது வந்து எண்ணெயை கொதிக்க வைப்போம். இப்போ வந்து எங்களுக்கு எண்ணெயெல்லாம் நல்ல வடிவாக கொதிச்சுட்டுது பாருங்கோ. இப்போ வந்து நாங்கள் வடையை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் இந்த லஞ்சிட்டை ஒரு பக்கமாக இப்படி எடுத்து விட்டுட்டு இந்தா இப்படியே போட வேண்டியதான். நாங்கள் அப்படியே இது ஒட்டுப்படாது, அப்படியே நாங்கள் மேலே மேலே தான் வடையை போட்டோம். நாங்கள் இந்த ரொட்டி மேக்கரில் அடித்து அதனால் ரெண்டு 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 எடுத்து இப்படி இதுக்குள்ளே எண்ணெய்க்குள்ளே போடுவோம். இந்தா பார்த்தீங்களா, எண்ணெய் நல்ல வடிவாக கொதிச்சுடுது. உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் விட்றீங்களோ எனக்கு தெரியாது, நீங்கள் உங்களோட எண்ணெய் கேட்ட மாதிரி இந்த வடையை போட்டு எடுங்க. சில வேளையில் ஒன்று ரெண்டு வடை சுருளும், அது சில வேளையில் அப்படித்தான் அந்த சூடுகளுக்கு சில வேளையில் சுருளும். இப்போ வந்து நாங்கள் பாருங்க, போட்ட உடனே அந்த வடையெல்லாம் நல்ல வடிவாக வேகி கொண்டிருக்கு. இந்த மெல்லிசாக பிரட்டி பிரட்டி விட வேண்டியதான். நான் கொஞ்சம் கூட போட்டுட்டேனோ இல்லை இல்லை, நாங்கள் இப்படி தட்டி தட்டி மெல்லிசாக அப்படி பிரட்ட வேண்டியதான். அப்படி சுருண்டா இப்படி நாங்கள் மெல்லிசாக எடுத்து விடுங்க. இப்போ வந்து நான் கொஞ்சம் கூட போட்டுட்டேன் என்னுடைய சட்டியில், அதனால் தட்டி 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 நான் விட்டு கொண்டிருக்கிறேன். அளவான எண்ணெய் அளவாக போட்டுக்கொள்ளுங்கோ. இந்தா இப்படியே பிரட்டி கொண்டு இருக்க வேண்டியதான். நாங்கள் இந்த பருப்பில் பார்த்தா உங்களுக்கு விளங்கும், அப்புறம் ஒரு பொன்னுரமாக வேற எடுத்துடணும். இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு பொரிய கிடக்குது பாருங்கோ. இந்த பருப்பு வந்து பொன்னுரமாக இருக்க வேணும். இந்த பாருங்கோ, நல்ல எங்களுக்கு இப்போ வந்து நல்ல பொன்னுரமாக வந்துட்டுது. இந்த நான் கொஞ்சம் கூட போட்டபடியாக தான் சில வேளையெல்லாம் அந்த ஒவ்வொரு ஒரு வடை ஒரு பிளானில் கிடக்கு. மற்றும்படி இந்த பொன்னுரமாக வந்த அப்புறம் எடுங்க. இந்த இப்போ எனக்கு ஓகே. இப்போ வந்து நான் இதை எடுத்துக்கொள்ளுவோம். இந்த கூடவா போட்டபடியாக இந்த கலகலாண்ட சத்தம் பாருங்க, இந்த மாதிரி இருக்க எடுங்கோ.
இந்த முறை நாங்கள் நல்லா அளவாக போட்டுக்கொள்வோம். முதல் கொஞ்சம் கூட போட்டுட்டேன். இந்த முறை கொஞ்சம் அளவாக போட்டோம்னா டக்குன்னு பொரிஞ்சிடும். இப்போ வந்து நாங்கள் ரெண்டாம் தரமும் வடை போட்டிருக்கிறோம். பாருங்க, இது நல்லா அளவாக போட்டிருக்கிறோம். அளவாக போட்டோடைய அந்த பிரட்டக்கூடிய மாதிரி இருக்குது. இனிமேல் இதுவும் நல்ல வடிவாக பொரியட்டுக்கு. பாருங்க, இதுவும் எடுக்கக்கூடிய மாதிரி பொன்னுரமாக வந்துட்டுது. இதை நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து எங்களுக்கு மற்றதும் பொரிஞ்சிடுது பாருங்க. இந்த எடுக்கேக்கில் இப்போவும் இந்த கலகலப்பு இப்படி தெரியும் உங்களுக்கு. இந்தா இனிமேல் வந்து நாங்கள் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்து போட்டு பார்ப்போம். இப்போ வந்து தட்டை வடையெல்லாம் நல்ல வடிவாயெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். வாங்கோ பார்ப்போம். இப்போ தட்டை வடையை இந்தா பார்த்தீங்களா, சும்மா ஒரு சுண்டு உளுந்துலேயே இவ்வளவு தட்டை வடை. நான் எத்தனை எண்ணெய் இல்லை, ஆனால் ஒரு சுண்டு உளுந்துலேயே இவ்வளவு தட்டை வடை வந்திருக்கு. நல்லா மொறு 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 மொரண்டு வந்திருக்குது. இப்போ காட்ட போகிறேன்னு பாருங்க, கொண்டு விடாச்சு. இப்போ சுடுவுது, ஒரு பக்கம் சுடுவுது. இந்த பாருங்க வா, இந்தா பார்த்தீங்களா என்ன மொறு மொரண்டு சூப்பராக இருக்குது. நான் ஏற்கனவே வடை ஒன்றும் சாப்பிட்றதில்லை. ஆனால் சாப்பிட்றது இல்லையாண்டு வடை சாப்பிட்றேன் நான். விருப்பம் வீட்டை செஞ்சு செஞ்சு எனக்கு அழுத்தே போயிட்டுது தட்டை வடை. சும்மா ஒரு துண்டு தட்டை வடையோ உங்களுக்காக நடுவை சாப்பிட்டு காட்டுறபடியாக சாப்பிடுவோம். பார்த்தீங்களா, உப்பெல்லாம் நான் உங்களுக்கு அந்த கிராம் கணக்கில் சொல்ல இல்லை. ஆனால் கிராம் கணக்கில் நீங்கள் போடுறோன்னு சொன்னால் 30 கிராம் போடுங்கோ. நான் சொன்ன அளவுக்கு எல்லாம் சரியாக வரும். இப்படி ஒரு கை போட்டிங்கன்னா எல்லாம் சரியான அளவாக நிற்கும். உண்மையில நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, உரைப்பெல்லாம் அளவாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடலாம். இல்லைன்னு சொன்னால் ஒரு பிஸ்னஸாக நீங்கள் செய்து கொள்ளலாம். விரும்பின மாதிரி நீங்கள் இதை தட்டவடியாக செய்து கொள்ளலாம். உண்மையில நல்ல ஒரு பாருங்க, டக்குண்டு ரொட்டி மேக்கர் இருந்தால் சட்டாரண்டு தட்டவடையை தட்டி எடுத்து எடுத்து எடுக்கலாம். ஏன்னா ஓகே, உண்மையில நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு கொள்ளுங்கோ. அதான் நான் இது உங்களுக்கு இப்படி ஒரு சின்ன வீடியோவாக செய்து போட்டுறான். ஏற்கனவே 2 வீடியோ முதல் போட்டுட்டேன். இருந்தாலும் இப்படியும் சின்ன வீடியோ போட சொன்ன உறவுகளுக்காக இதை போட்டிருக்கிறேன். அதோட வந்து நேற்று லட்டு அடித்த இதில் வந்து நான் அந்த கிளறிங்க விடாமல் விடாட்டா நீங்கள் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல இல்லை. அதில் நான் நீங்கள் அதை வந்து நீங்கள் அந்த கலரிங்கை போடாமல் விடலாம். இந்த நான் வந்து பச்சை கலரிங் விட்டேன்னா நீங்கள் அதை போடாமல் விடலாம். ஓகே, அவ்வளவுதான். நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். இதே மாதிரியே நீங்களும் செய்து சாப்பிட்டு கொள்ளுங்கோ. ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.